துளாராசி நண்பர்களுக்கு இடையூறாக இருந்த அத்தனை விஷயத்தையும் தகர்த்துட்டீங்க. நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமைகளே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நாள் பார்ப்பீங்க, அதுக்கப்புறம் அதை அப்படியே பேட்டர்னை மாற்றிட்டு போயிடுவீங்க. தைரியலட்சுமி எப்பவுமே உங்கள் கூட இருப்பா. துளாராசி என்பர்கள் இல்லை நான் சோர்ந்து இருக்கேன், ரொம்ப கவலையாக இருக்கேன், டிப்ரெஷனாக இருக்கேன், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், உங்கள் மூலமாக வராது, மற்றவா மூலமாக உங்களுக்கு வந்திருக்கும். அது கொஞ்சம் பார்த்து வேர்லேருந்து எடுத்து தூக்கி வீசிட்டேன்னா உங்கள் பிரச்சனையே தீர்ந்துடும். துளாராசி என்பர்களுக்கு இன்றைய தினத்தில் எல்லா காரியங்களும் வெற்றி அடைக்க முடியும். ஒரு கம்பெனியில் முக்கியமான ஒரு இதில் இருந்துட்டு இருக்கிறவ பயப்படவே பயப்படாதீங்க. இங்கேருந்து தூக்கிட்டா என்ன பண்ணுறதுலாம் நினைக்காதீங்க. எப்பவுமே அதிகமான யோசனை, அதிகமான தாட் ப்ராசஸ் வந்து ஐயோ இது இப்படி ஆயிடுச்சுன்னா அப்படி ஆயிடுச்சுன்னா இன்ட்யூஷன் பேஸ்டான ஒரு சில அப்படியே கனவுகள்லாம் காணவே வேண்டாம். ஜெயிப்போம் பாப்போம், இது இல்லைன்னா இன்னொன்று அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் கொண்டு வந்துப்பீங்க. உங்ககிட்ட இருக்குது, அதனால் கவலையே பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. துளாராசி என்பவர்களுக்கு இன்றைக்கி சாதகமாக இருந்துட்டு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கால் சம்பந்தமான பிரச்சனைகள் கவனமாக இருக்க வேண்டும். ரகசியமாக சொன்ன விஷயம் ரகசியமாக ரகசியமாக ரகசியம் ரகசியம் அப்படியே உங்ககிட்டயே அந்த ரகசியம் வரும். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு.